இன்னைக்கு டிஎம்எஸ் அவர்கள் வந்து அவரை நினைவு கூர்றோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் இருக்குது. என்னென்னா, லிரிக்ஸ் பாடல்கள் வந்து இயற்றிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து இசையமைக்கிறவங்களும் இசையமைச்சிருவாங்க. அதுக்கு உயிரோட்டம் கொடுக்கறது வந்து அந்த பாடகர் தான். அதே மாதிரி நடிக்கக்கூடியவர்கள் வந்து அவருடைய முக பாவனையை அந்த பாட்டில் கொண்டு வருவார். எந்த பாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அப்படிதான். இப்போ இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கே நிம்மதி பாட்டில் பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்கள் அது வந்து எங்கே நிம்மதின்னு பாடுவார். அதை உயிரை கொடுத்து பாடினவர் அவர் தான். அதே மாதிரி குலமகள் ராதை அப்படிங்கிற படத்துலையும் அது MS Viswanathan அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த உன்னை சொல்லி குற்றம் இல்லை மலையில் எடுத்திருப்பாங்க அந்த சீனு. அவ்வளோ பிரமாதமாக பாடியிருப்பார். பார்க்குறவங்க பூரா மேலாம் புல்லரிக்கும். இன்னைக்கு வரைக்கும் இந்த மேல் புல்லரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி பாடல்கள் வந்து பாட்டுக்கு உயிர் கொடுத்து பாடக்கூடிய பாடல்கள் இன்று வரை இல்லை. இன்னைக்கு இசையமைப்பாளர்கள் அப்படிதான் இருக்காங்க. டப்பா குத்து பாடலாக இருந்தாலும் சரி பாருங்க, குமுதத்தில் ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, மாமா மாமா மாமான்ட்டு ஒரு பாட்டு. அந்த மாதிரி பாடல்களும் பாடுவார். அதே நேரத்தில் அதுக்கும் ஒரு உயிரோட்டம் இருக்கும். அதனால இந்த பாட்டுக்கள் வந்து சிறக்கிறதுக்கு காரணம் பாடகர்களுடைய வாய்ஸ் தான்.
டிஎம் சவுந்தரராஜனை பற்றி பேசணும்னா, என்னுடைய தாய்க்கு பிறகு தாலாட்டி பாடி தூங்க வைத்த ஒரே மனிதர் டிஎம்எஸ் தான். அவரை மறக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அவருடைய 11 மணிக்கு மேலே 10 மணிக்கு மேலே அவர் குரல் கேட்டால் தான் எனக்கு தூக்கமே வரும். அவ்வளோ ஒரு இனிமையான பாடகர். ரெண்டாவது, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நேரடியான எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய உண்டு. நான் பயணச்சீட்டு பரிசோதகராக இருக்கிறனால அடிக்க ஒருக்கா வருவார். வரும்போது ஒரு 10 பேர் மெய் மறந்து பாடுவாங்க. அவர் பாடுறதை கேட்பாங்க. பிளாட்ஃபார்மில் சேரை போட்டு உட்காந்து அவருடைய பாடல்களை இனிமையாக வந்த பேசஞ்சர்லாம் நின்று கேட்டுட்டு பிரியா விடையா போவார். அது என்னை உண்மையிலே மனசை ரொம்ப நெகிழ வச்சது. அது மறக்க முடியாத ஒரு விஷயம்.
டிஎம்எஸ் சார் அவர்கள் வந்து பாடல்களை நான் ரொம்ப ரசிக்கிறது உண்டு. அவருடைய ரசிகர் நான். ட்ரெயினில் வந்தப்போ அவரோட ரொம்ப இனிமையாக பழகின ஒரு அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்பட்றேன். அவர் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வரும்போது அவருடைய சாங்ஸை வந்து பேசஞ்சர்களை வந்து அவர்கிட்ட வந்து இப்போ பார்ப்பாங்க. அப்போ அவர் ஒரு சில பாட்டுகள்லாம் பப்ளிக், அதாவது பேசஞ்சர்கிட்ட அவர் பாடி காட்டுவார். அது மட்டும் இல்லை, அவருடைய ரசிகர் மன்றம் இவங்கெல்லாம் ஸ்டேஷனுக்கு வந்தாங்கன்னா அவரை வழி அனுப்பும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய குரலில் அவருடைய பாட்டை பாடி அவரை வழி அனுப்புவாங்க. இந்த ஒரு இதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு வாழ்க்கையை நான் ரயிலில் வந்து அவரோட பழகிய காலத்தை நான் மறக்க முடியாது. ஒரு பெரிய, அதாவது இமயம் கூட சொல்ல முடியாது, அதுக்கு மேலே தான். ஏன்னா அவருடைய இன்னைக்கு நிலைமையிலேருந்து இன்னும் 100 வருஷம் அவருடைய பாட்டுகளை கேட்டு ரசிக்கக்கூடிய ஒரு வாய்ஸ் வந்து டிஎம்எஸ் கிட்ட தான் இருக்குது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எந்த சினிமா இருந்தாலும் அது சிவாஜியா, எம்ஜிஆரா, ஜெய்சங்கரா, ரவிச்சந்திரனா என்னன்றது தெரியாது. ஆனால் அவருடைய பாடல்களை பார்த்தா இது எம்ஜிஆர் படம், இது ஜெய்சங்கர் படம், இது ஜெமினி கணேசன் படம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வாய்ஸ் வந்து கடவுள் அவர் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்படி ஒரு பாடகர் இது வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு பெரிய வரப்பிரசாதம், கிடைக்காத ஒரு குரல்.
வணக்கம், என் பேர் வைரமணி. நாங்கள் வந்து தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து பேசுகிறோம். டிஎன் சவுந்தரராஜன் பாட்டு வந்து எங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதே இது வந்து ஒரு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம்னு அது வந்து அவருடைய பாட்டை கேட்டாலே ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அவங்களுடைய கவலையெல்லாம் மறந்து அவங்களவே மறந்து அவங்க செயல்படுறது மாதிரி நிறைய டென்ஷன் இருந்தால் கூட அந்த பாடல்களை கேட்டால் அவங்க வந்து அந்த டென்ஷன்லாம் மறந்து போகிறது மாதிரி இருக்கும். ஏன்னா பொது வருத்தமாகவே நான் பழைய பாடல்கள் நிறைய கேட்டுக்கிட்டே தான் நான் வீட்டில் வேலை பார்ப்பேன். அதில் வந்து எங்களுடைய கவலைகளோ இல்லை ஏதோ ஒரு டென்ஷனோ இருந்தாலும் நாங்கள் வந்து அதை வந்து மறந்துடுவோம். அவருடைய பாடல்களை கேட்டதுமே நாங்கள் எங்களவே மறந்தது மாதிரி இருப்போம். அதனால ஒரு ரிலாக்ஸ் வரும்.